நவகிரக தோஷ நிவர்த்திக்கு மிக முக்கியமான பரிகாரம்னு சொல்லும்போது நான் பரிந்துரைப்பது என்ன அப்படின்னா, சூரியனார் கோயில் தான். ஆடுதுறைக்கு அருகில் உள்ள சூரியனார் கோயில்னு சொல்லுவாங்க, சூரிய நாராயண பெருமாள் கோவில்னு சொல்லுவாங்க. சூரியனுக்கு மிக முக்கியமான ஸ்தலமாக இருக்கக்கூடியது இந்த ஆடுதுறைக்கு அருகில், கும்பகோணத்திற்கு அடுத்து ஆடுதுறைக்கு அருகில் உள்ள சூரியனார் கோயில் என்பது நவகிரக தோஷ நிவர்த்திக்கு மிக முக்கியமான, அனைத்து கிரகங்களுடைய தோஷத்தையும் நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பரிகார ஸ்தலம் என்று சொல்லலாம். ஏன்னா அந்த இடத்துல சூரியன் நடுநாயகனாக இருப்பார். சூரியனை மையமாக கொண்டு அனைத்து கிரகங்களும் இருக்கும். அந்த இடத்துல குருவினுடைய பார்வையில் சூரியன் இருப்பார். மிக முக்கியமாக அந்த குருவினுடைய பார்வையில் சூரியன் வருவது என்பது ஒரு அற்புதமான அமைப்பு. அந்த இடத்துல குரு நேர் எதிராக பார்ப்பார், அதை சுற்றி மற்ற கிரகங்கள்லாம் இருக்கும். அப்போ அந்த கோயில் என்பது ஒரு அற்புதமான நவகிரக dosha nivarthi பரிகாரம். இதை நம்ம எப்படி செய்யணும் அப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமையில பொதுவாக சூரியனார் கோயிலுக்கு செல்வாங்க. ஆனால் அது போன்ற அமைப்பு இல்லாமல் அவங்களுடைய ஜாதகத்தில், ஒவ்வொருடைய ஜாதகத்திலையும் சூரியன் எங்கே இருக்கின்றார்னு பார்க்கணும். சூரியன் எங்கே இருக்கிறார்னு பார்த்து அந்த கிழமையில, உதாரணத்திற்கு மேஷத்திலே விருச்சகத்திலே சூரியன் இருந்தார்னா செவ்வாயோட வீட்டில், அப்போ செவ்வாய்க்கிழமை. துலாமிலேயோ ரிஷபத்திலே இருந்தார்னா சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கார், அப்போ வெள்ளிக்கிழமையில. மிதுனத்திலேயோ அல்லது கன்னியிலோ இருந்தார்னா புதன்கிழமை, அப்போ புதன்கிழமையில. அதேமாதிரி சந்திரனுடைய வீட்டில் இருந்தார்னா உங்களுக்கு திங்கள் கிழமை. சூரியனுடைய வீட்டில் சூரியனை ஆட்சி பெற்று இருந்தார்னா ஞாயிற்றுக்கிழமை. அதே போல் உங்கள் தனுசு வீட்டில் அல்லது மீனத்தில் இருந்தார்னா வியாழக்கிழமையில. சனியுடைய வீட்டில் கும்பத்திலேயோ மகரத்திலேயோ இருந்தார்னா சனிக்கிழமையில. இது போன்ற நாட்களில் சூரிய ஹோரையில் மிக முக்கியமாக பார்க்கணும். சூரிய ஹோரையில் அந்த கிழமையை எடுத்துக்கணும். சூரியன் எங்கே இருக்காருன்னு பாருங்க. உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், இப்போ துலாமில் சூரியன் இருக்கார். அப்போ எந்த வீட்டில் இருக்காரு? சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கார். அப்போ வெள்ளிக்கிழமை, வெள்ளிக்கிழமையில சூரிய ஹோரையில் சூரிய பகவானுக்கு வணங்கணும்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.